வணக்கம். தியாகிகளை போற்றும் ஒரு காலமாக இப்போது தமிழகத்தை பொறுத்தவரை இந்த நாட்டுக்காக வேண்டி தியாகம் செய்தவர்களை எல்லாம் நினைவு கூறும் ஒரு நிகழ்வாக பல்வேறுபட்ட நிகழ்வுகள் தமிழகத்திலே இப்போது நடப்பதை நாம் கண்ணுற்று இருக்கிறோம். அதே வரிசையிலே மறந்து போனவர்களை நினைவுபடுத்துவது நம்முடைய கடமையில் ஒன்றாகவே எண்ணி நாம் பல்வேறுபட்ட நிகழ்வுகளிலே தியாகங்களை போற்றி வருகிறோம். அந்த வகையில் செக்கிழுத்த செம்மல், இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே மிக அதிகமாக தண்டனையை பெற்றவர், தன்னுடைய தொழிலையே செய்யக்கூடாது என்று ஏகாதிபத்திய அரசாங்கத்தால் ஆணையிடப்பட்டவர், கோடீஸ்வரனாக வாழ்ந்தவர், கப்பல் விட்டவர், ஆங்கிலேயனுடைய வியாபாரத்தையே நிலகுலைய செய்தவர் என்றெல்லாம் போற்றக்கூடிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தன்னுடைய சுதந்திர தாக்கத்தை எங்கே இருந்து தொடங்கினார் என்று சொன்னால், மையங்களிலே அவர் பேசினாலும் கூட எங்கே தாக்கம் இருக்கிறது என்பதனை கண்டறிந்து அந்த தாக்கத்தினை போக்குவதன் மூலமாக தியாகத்தை உருவாக்க வேண்டும், நாட்டிற்கு பற்றை அதன் மூலமாக உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் தான் கற்ற கல்வியை, சட்ட கல்வியை நீதிமன்றத்தில் இலவசமாக வாதாடினார். இலவசமாக வாதாடியதன் காரணமாக அவருடைய ஆங்கில புலமையை கண்ட ஆங்கிலேயர்கள் கூட அசந்து போகக்கூடிய அளவுக்கு அவருடைய வாதாடும் திறமை இருந்திருக்கிறது. அந்த திறமை எங்கே போய் பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால், பாதித்தது என்று சொன்னால், இந்தியாவில் சுதந்திர தாக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய எத்தனை பேர் இருந்தாலும் கூட வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய இந்த போக்கு இருக்கிறதே, இது மிக ஆபத்தான ஒரு நிலைப்பாடாகும். எங்கெல்லாம் தொழிலாளர் வர்க்கம் இருக்கிறதோ தொழிலாளர் வர்க்கத்திலெல்லாம் அவர்கள் ஒன்றாக இணைத்து இந்த போராட்ட களத்தை வலுவாக்க சொல்லி அவர் மக்களை எங்கெல்லாம் மக்களை சென்று சந்திக்கிறார்களோ அதையெல்லாம் ஒரு தேச துரோகமாக எண்ணி தேச துரோகமாக்கி அவருக்கு வழக்கு தொடர்ந்து வழக்காடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஐயா சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய இந்த சட்ட நுணுக்கங்களை எல்லாம் நேரடியாகவே தன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்ற அந்த ஆங்கிலேய நீதிபதிகள் நீங்கள் வாதாடவே கூடாது என்று ஓர் நிலைப்பாட்டினை உருவாக்கினார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்திய சுதந்திர வரலாற்றில் மிக அதிகமான தண்டனையை பெற்ற ஒரு சுதந்திர தியாகி என்று சொன்னால் அது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களாகத்தான் இருக்க முடியும். காரணம், 2 ஆயுள் தண்டனைகளை விதித்தார்.
இந்த 2 ஆயுள் தண்டனைகளை விதித்ததோடு மட்டுமல்ல, நீதிமன்றத்திலேயே வாதாடக்கூடாது என்று சொல்லி அவருடைய அந்த வழக்குரைஞர் பதவியும் ரத்து செய்தார்கள். இப்படிப்பட்ட இந்த தியாகிக்கு நடந்த நிலைமை என்ன தெரியுமா? இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டு சிறைச்சாலையிலே இருக்கக்கூடியவர்களுடைய இருந்தவர் செக்கிழுத்தார் என்று நாம் தெரிந்திருக்கிறோம். அவர் இழுத்த செக்கு இப்போதும் காட்சி பொருளாக இருக்கிறது. அதே நேரத்தில் 2 ஆயுள் தண்டனை என்பது 4 ஆண்டு காலமாக குறைக்கப்பட்டு வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சிறைச்சாலையிலே இருந்து வெளியே வருகிறார். இப்போது சிறைச்சாலையிலே கொலைக்காரன் வெளியே வரக்கூடிய நேரத்தில் மகாத்மா காந்தியை சுட்டுக் கொண்ட கோட்சே சிறைச்சாலையிலிருந்து வரக்கூடிய நேரத்தில் அவருக்கு மாலை மரியாதையோடு வரவேற்றார்கள். கூட்டம் கூட்டமாக சென்று வரவேற்றார்கள். ஒரு கொலையை செய்தவன் இன்னும் சொல்வதாக இருந்தால் உலகமே அறந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கியவன், கொடுமையை செய்தவனுக்கு மாலையோடு வரவேற்பு. இந்திய சுதந்திரத்தில் மிக அதிகமாக தண்டனையை பெற்று அது குறைக்கப்பட்டு சிறைச்சாலையில இருந்து வெளியே வரக்கூடிய நேரத்திலே அவரை வரவேற்பதற்காக நின்றது இரண்டே இரண்டு பேர்தான். ஒன்று அவருடைய கணக்கு பிள்ளை, இன்றும் ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். கணக்கு பிள்ளை சொல்லுகிறார், உங்களை வரவேற்பதற்காக வேண்டி நாம் இருவர் மட்டும்தான் வந்திருக்கிறோம், இந்த நாட்டினுடைய கொடுமையை பாருங்கள் என்று சொன்ன நேரத்தில் ஐயாவது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சொல்லுகிறார், நாம் நாட்டினுடைய பற்றுதான், சுதந்திரம் தான் நமக்கு முக்கியமே வெளியே நான் எந்த வகையிலே முக்கியமானவன் அல்ல, என்னை வரவேற்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் இல்லை அப்படி என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்கிறார். ஒருவர் நிற்பதை பார்க்கிறார். சிவா, சுப்பிரமணிய சிவா அங்கே நின்று கொண்டிருக்கிறார். சிவா அவர்கள் வ.உ. சிதம்பரம் பிள்ளையை பார்த்து கேட்கிறார், பிள்ளைவாள், என்னை உங்களுக்கு அடையாளம் தெரியவில்லையா என்று கேட்ட உடனேயே அவருடைய குரலை கண்டுபிடித்து கொண்ட வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஓடோடி சென்று அணைக்கச் செல்லுகிறார். நில்லுங்கள் நில்லுங்கள் என்று இரண்டு கைகளையும் உயர்த்தி அவரை நிறுத்த முயற்சிக்கிறார். நான் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், இந்நோய் உங்களுக்கு வந்துவிடக் கூடாது என்று சொன்ன நேரத்தில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சொன்னார், உன்னை பற்றி கொண்ட இந்த தொழுநோய் என்னையும் பற்றட்டும் என்று வாரி அணைத்து கொண்டார். அந்த உத்தமனுடைய அந்த தியாகம் அவரோடு நிற்கவில்லை, அவர் குடும்பத்தையும் மிக அதிகமாக பாதித்தது. இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட தன்னுடைய குடும்பத்தையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு நாட்டிற்கு தியாகம் செய்தவர்கள் நாட்டில் எத்தனை பேர் அவரை நினைவு கூறுகிறார்கள். நன்றி.